ஊத்துக்கோட்டை தாலுகா அலுவலக வளாகத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டத்தை துவக்கினர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தாலுகா அலுவலக வளாகத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்கள் போராட்டத்தை துவக்கினார்கள். இதை முன்னிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வருவாய்த்துறை மாநில பொருளாளரும் ஜாக்டோ ஜியோவின் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான ஊத்துக்கோட்டை தாசில்தார் இளங்கோவன் தலைமை தாங்கினார். இதில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த, உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஊதிய முரண்பாடுகளை களைந்து தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் சத்துணவு ஊழியர்களுக்கும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் காலமுறை ஊதியத்தை வழங்கிட 21 மாத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கு என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது.
இல்லை, மொழி இல்லை, இனமில்லை, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் போராடும்.
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சம் என்பதில்லையே,
அச்சம் என்பதில்லையே,
அச்சம் என்பதில்லையே,
அச்சம் என்பதில்லையே.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச.